எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
அம்மா இந்தம்மா அதை கேக் பிச்சே விட்டாலே ஆத்தா.
எது எடுத்தா ஐயோ ஐயோ செல்லாம போமேடி பைத்தியக்காரச்சி.
ஐயோ
ஏதாச்சும் என்ன பண்ண போற?
ஏன்டி இப்படி சொல்லிவிட்ட?
ஆ
கிழிச்சது கிழிச்சா மொத்தமாக கிழிச்சிருந்தேனாலும் பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ.
அது போட்டு இதெல்லாம் ஒயின் ஷாப்பில் சூப்பராக வாங்குவாங்க.
அவர் ஞாபகத்துக்கு வச்சுக்க.
எங்கிட்டு கிழிஞ்சிருந்தாலும் வாங்குவேன். நான் போக போகிறதில்ல, இவங்கள்ட்ட கொடுத்து விட்டோம்னா மாற்றி கொண்டு வருவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ.
என்னடி அத்தை நல்லா இருக்கியா?
என்னடி எப்படி இருக்க நீ?
என்னமோ இருக்கேன், சாக மாட்டாமல் கிடக்கு.
புருஷங்களாம் நல்லா இருக்காங்களா?
மரியாதை கட்டு போங்க. என்னடி பேச்சு பேசுகிற புருஷங்களான்னு பத்தினி தெய்வம் வெளியில போய் நின்று அண்ணன் அந்த பார்த்து பேய் என்ன பேய் மழை அப்புறம் என்ன மூத்திரமா?
சரி விட, தெரியாம கேட்ட. என்னது? ஓ ஆ ஆ
என்னைய போயிட்டு புருஷங்க நல்லா இருக்கானா? நான் புருஷன் பண்ணையா வச்சிருக்கேன் நான்.
சரி, கோவப்படாத.
என்ன கோவப்படாத, என்ன பேசணும்னு அளந்து பேசிக்க. நானே ஊர்பட்ட புருஷனா வச்சிருக்கேன். ஏதோ நம்ம தகுதிக்கு ஒரு 13 பேர் அவ்வளவுதான்.
இதுக்கு நீ பண்ண வச்சதுக்கு சம்மந்தம் தானடி?
முதல்ல 10 தான் இருந்துச்சு. இந்த புரட்டாசி கடைசி சனிக்கிழமை தான் ஒரு 3 பேர் ஜாயிண்ட் ஆனாங்க.
எதுக்கு வந்தாங்க?
புரட்டாசி சனிக்கிழமை சாப்பிட கூப்பிட்டுருந்தேன், சாப்பிட்டுட்டு அங்கனே படுத்துட்டாங்க.
அந்த அளவுக்கு சாப்பாடு இருந்திருக்கு.
சரி தொலைகிறேன் இருந்துட்டு போகிறேன், ஒரு 3 பேர் கணக்கில் இருக்கட்டும்னு சோத்தை போட்டு வளர்க்குறேன். அப்புறம் என்ன பண்ண, அப்படித்தான் இருக்காங்க.
ஏன்னா அது என்ன நாயா?
நக்கியாவது கிடக்கும்ல நம்ம போட்டு வைக்கிற சோத்தை.
ஏதா? ம்.
ஆமாம், எங்கேயோ போகிறீங்களாமே?
நாங்கள்லாம் திணைக்காடு காவலுக்கு போகிறோம்.
நானும் வர்றப்பா.
என்னடி சொல்கிற?
ஏன்னா தெனக்காடு நான் பார்த்ததே இல்லைப்பா.
என்னடி சொல்கிற?
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படி தான் போயிருக்கேன்.
ஆ.
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7000 கேட்குறேன்.
அங்கெல்லாம் எதுக்கு போகிற?
வாடகை கொடுக்க முடியாமட்டேன்.
ஆ
நான் ஏசினா 4500 ரூபா கேட்குறேன்.
ஆ
ரொம்ப நார்மலான ரூம்னாலுமே 1500 ரூபாய் குறைஞ்சு இல்லை.
ஆ.
இதுன்னா அங்கே போனோம்னா சித்த படுத்துருந்தோமா
அங்கே போய் என்ன பண்ண போகிற?
என்னத்தையா முண்டை பயலுக்கு வாராங்க. நம்ம தலையெழுத்து நம்மகிட்ட வாரவே, நம்மகிட்ட காசு வாங்கிட்டு போகிறோம்னா தான் வாரேன். மோதிய பையன் வந்துட்டு நம்ம சேலையிலே தொடச்சிட்டு போகிறேன். தொலைஞ்சு ஒரே நாய்.
எதை?
அதை எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஆ ஆ ஆ.
சரி போடுறேன். அம்மா வந்தாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
கண்டிப்பாக அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இவ தான் திணைக்காட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக வந்திருக்கா.
அதை சொல்லக்கூடாது, மற்றதை கருவக்காடு முந்திரிக்காரெல்லாம் சொல்லக்கூடாது.
ம் ம் ம்.
சரி, நீ என்ன பொம்பளை பிள்ளை இப்படி வந்திருக்க?
ஏன் எனக்கு என்ன?
ஒரு நல்ல சேலை உடுத்தி வரக்கூடாது. இது என்ன துணி இப்படி மூங்கிலுக்கு வர மாட்டின மாதிரி? நம்ம கலாச்சாரமே
ஏய் அவனை கீழே கிளப்பி போடுறா, விழுந்தானா மண்டையில உடஞ்சி போயிரும்டா.
விழுக மாட்டேன்.
ஏ
அந்த கிரிப்பாக பிடிச்சிருக்கேன், அவனுக்கு தெரியாது.
ஏய் கீழே இறங்கி போடுறா. ஆ.
அவன் ட்ரைனிங் அவனுக்கு உனக்கு என்ன தெரியாதம்மா? எதுக்கு சேலை கட்டி வர சொல்ற உன்னைய?
ஏன்
இந்த நாட்டு கலாச்சாரம் சேலை தான். இந்த சேலைக்குள்ளே என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
என்ன சொல்ற? என்னது சேலைக்குல
ஐயோ, அதுக்குள்ளே இருக்கிறத கேட்கல,
வரியா இல்லையா? ஒடியான்ட்டாரு சேலைக்குல.
சேலைக்குள்ளே இருக்கிற ரகசியம்.
ரகசியம்.
இப்போ இந்த ஆம்பளை பையில கொலாம் அடிக்கிட்டு இருக்காங்கல்ல, பேண்டு பேண்டு அது போட்டுக்கிட்டு இருந்தா 2 சோப்புல இப்படி கையை விட்டு அலை வாங்கி பார்த்துருக்கியா?
ஆ ம். ஆமாம், பணங்காசு.
பணம் காசம்லாம் ஒரு 10 பைசா இருக்காது முண்டை பையில்ட்ட.
ஆ.
வெளியே கையெடுத்து இப்படி சொரியறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு முதலே உள்ளே விட்டு இப்படியே சொரிஞ்சுட்டே கிடப்பாங்க.
ஆம்பளை பையன் அப்படி சொரிஞ்சுக்கிறேன், நம்ம பொம்பளை பிள்ளை அப்படி சொரிய முடியுமா?
ஆ ஆ
பப்ளிக்கில் நான் மேடையில் நிற்கிறேன், லைட் எரியுது, ஊரே நம்மளை தான் குருன்னு பார்க்குது.
ம்
இந்த கையை அரைச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த காலை அடிச்சா கூட அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த மண்டை இருக்குது இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம்.
ஆ ம். ஏய் வாயமுறி.
காயம் முன்னால் அந்த அரிப்பு நிற்க போதா?
ம்
சரி, மர்ம பிரதேசம் தெரியாத இடம் இருக்குது.
ம்
பப்ளிக் நின்று பரட்டு பட்டுன்னு சொரிஞ்சோம்னா நம்மளை அறுப்படுத்த முடியுமாங்க. இதுக்காக நம்ம தனியாக ரூம் போட்டு சொரிய முடியுமா?
ம்
வாங்குற சம்பளத்துக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா அப்புறம் என்ன கட்டுப்படி ஆகுமா?
ம்.
ஆனால் நின்னிடத்துல சொரியணும், வெளியே தெரியக்கூடாது.
அது எப்படி
அதுதான் டெக்னிக். இப்போ எனக்கு அரிக்குது.
உனக்கு அரிக்குது?
அப்போ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன பண்ற?
உங்கள்கிட்ட பேச்சு கொடுக்கணும்.
எப்படி?
இந்த புடவை நல்லா இருக்காப்பா, இந்த பார்டர் நல்லா இருக்கா, நேத்தான் ஆளு காசில் எடுத்தது, அவ்வளோதான்.
ஏ செம்மையா இருக்குடி, நல்லா இருக்கு ஜிகு ஜிகுன்னு. ஆள்காசுல போய் எடுத்துட்டு போட.
அட ஏதோ ஒரு கடை இப்போ சொரிஞ்சாச்சு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. லைட்டாக ஒரு மீட்டு தான் டவுன்.
சரி, முன்னாடி சொரிஞ்சுட்ட, பின்னாடி எப்படி சொரிவ?
அதுக்குத்தான் இந்த தலை விடுறது. இந்த அப்படி லைட்டாக இழுத்து விடுற மாதிரி அவங்க வராங்களாம் போகிறாங்களாம் கரெக்டாக அப்படி இழுத்து பழைக்க அம்மா வர்ற மாதிரி தெரியுது.
அழகர் டைல்ஸ் விருதுநகர் சேர்ந்த அருமை உள்ளம் எனக்கு 101 அன்பளிப்பாக வழங்கி தாய் பாடல் ஒன்று அம்மா பாடல் ஒன்று பாடுமாறு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்னார்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.
எப்பா நம்ம கூட்டிட்டு வந்த ஆளுகளா கை தட்டுங்கப்பா, ஊருக்காரங்க தான் தட்ட மாட்டேங்கிறாங்க.
மதுரை
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
குதிரை எதிரே
ஓ பெண்ண போலதா பூவ போலதா கட்டி காக்கவே நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, எங்க சண்டித்தானம் செய்யலாம குதிரை.
ஏ சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தாடத்தான் தொண்டு தட்டி ஆள,
ஓஹோ ஓஹோ
கண்ணாலதான் டாவடிக்கு வேலை காட்டு இங்க மெட்டுறிய வாழ.
ஓஹோ ஓஹோ,
சும்மா வேகம்தான் வருது கண்டு
ஐயா வருதே.
என்னாச்சு?
பாற பார்த்து செய்யறது, கண்ணாலந்தான் அகலைய நகரு கிட்ட வந்த ஆகிடும் தவறு.
எருது.
அம்மாடி ஆத்தாடி கெட்டிக்கிட்டு மல்லாடி வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
மதுரை குதிரை எதிரே
ஏத்த ஒண்ணு ஏறுகிற போது எத்துக்காத நெல் வயல் ஏது,
ஓ ஓஹோ,
கேணி தண்ணி எங்க போகும் சொல்லு, பாலமெல்லாம் காத்துக்கும் நெல்லு, ஒத்துக்கடி எருது அவை மத்ததுக்கு நீதான்
ஓஹோ ஓஹோ ஆவல்
காவல்.
காவல்
துப்பறிய பக்கரிய லேசா, உன்னை பத்தி தெரியும் ராசா, போட்டானே பூவாளா வேலை கட்ட வந்துட்டா வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
மதுரை
சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையிட நிற்கிறப்ப எதிரு, சிண்டிக்கணும் அட்டப்பட்ட குதிரை.
குதிரை
ஓ வெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான்.
படக்க டக்க ஜுன்னு டும் படக்க டக்க ஜுன்னு டும் படக்க டக்க ஜுன்னு.
ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான்.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையிட நிக்கிறப்ப எதிரு, சிண்டிக்கணும் அட்டப்பட்ட மதுரை குதிரை மதுரை. வணக்கம் அம்மா,
நலமோடும் புகழோடும் வாழ்க வளர்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம். அடியே நல்லா இருக்கியா?
இல்ல
உன் புருஷங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஏய்
இந்த சொல்லி கொடுத்த வேலையா? ஒரு பொண்ணுக்கு பொண்ணுதான் எதிரிம்பாங்க.
13 புருஷனா.
இந்தம்மா இந்தம்மா,
நீங்களே என்ன எப்படி
என்னப்பா?
அவங்க தான் கேட்குறானா, நீனும் கேட்கலாமையா?
ம் ஏன்?
அப்படிலாம் பேசலாமையா? ஒரு பொண்ணு வந்து பெண்ணை எப்படி கேட்கறது? அப்படி கேட்கலாமா?
இழிவுபடுத்துறீங்களா? என்னை இழிவுபடுத்து.
அவ என்ன என்னமோ, அதாவது அவளை பார்த்தா உங்களுக்கு என்னம்மா தெரியுது? ஏதோ அவ தகுதிக்கு ஒரு 10 பேரை வச்சிருக்கா.
10 இல்ல 13.
ஐயா
தப்பு தப்பா கணக்கு சொல்றீங்க. இந்த ஹோட்டல்ல ஒருத்தன் 40 ரூபாய்க்கு கணக்கு பார்த்தேன் பாரு.
ஏய் வாய்க்குள்ள என்னடி வச்சிருக்க?
ஒரு தோசைக்கு 32 மணி நேரம் கணக்கு பார்க்குறேன். இந்த பையன் அவனை கல்லாவில் வேற உட்கார வச்சிருக்காங்க.
ஐயா
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணுங்கிறதுமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு. ஏண்டி ஏய் உங்க ரெண்டு பேரையும் கேட்டனே நல்லா இருக்கீங்களான்னு, நீங்க ரெண்டு பேரும் என்னை ஒரு வார்த்தை கேட்டீங்களா நீ நல்லா இருக்கியான்னு?
சாபாஸ்.
எங்களை மன்னிச்சிருக்குப்பா.
ஏய் கொன்றுவேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் நல்லாவே இல்லை.
அப்படி அதனாலதான் நாங்க கேட்கல.
நானும் நல்லாவே இல்லை.
நானும் நல்லா இல்லை.
நானும் நல்லா தான் இல்லை.
ஏய் எல்லாரும் நல்லா இருக்கணும்டி. சரி, நம்ம கும்மி அடிச்சிடலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நாங்க அதை நினைக்கிறோம்.
அந்த பையில பாரு, வாய்
ஏப்பா அவங்க கும்மி அடிக்கணும்னு நினைக்கிறா, நீ என்ன அடிக்கணும்னு நினைக்கிற?
ஆத்தி சடி டைமிங் சொல்றி.
இங்கிலீஷு.
ம் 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 ஆரம்பி ஆரம்பி.
தம்பி சதீஷ் போடு, 2 ஆமோட 2 உளுந்து வடை போடு.
ஹலோ
ஏ தந்தானா தந்தானா
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கு ரெண்டு ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோவினில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த
ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் நூற்று. ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் நூற்று. உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வாய்க்கும், உள்ளிருக்கும் வேணி இரண்டு பூ பூக்கும். அடிக்கடி தாகமும் வந்து ஆளை அசத்தும்.
ஆயிரம் தாமரை
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் ஏ விட்டுக்கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தேயே, ஒரு காதல் பாடம் இரு பூவில் சேரும்.
ஏய் என்னடி ரொம்ப சுடுதா?
ஏய்
எப்போ விசில் வரும் என்னமோ இன்னைக்கு வரும்.
ஏய் இந்தாடி, ஏய் இந்தாடி, இப்ப என்னடி வண்டி மைக்கு எதுவும் சுடுதா?
குக்கர்ல கூட நல்லா விசில் அடிக்கும்.
ஊதிக்கிட்டே இருக்கிய.
வர மாட்டேங்குது.
எப்போ வரும் இன்னைக்கு?
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டு.
ஆஹா, ஏய் சூப்பரா சூப்பர்,
தெளிவா இருக்கா?
அருமையா.
செல்ஃபி எடுக்க
ஆ நான் என்ன அந்த அளவுக்கு நான் போட்டோகிராஃபர்.
ராணி
என் தம்பிக்கு சொல்லி கொடுத்தது நானு. அங்கே வீடியோக்காரர்.
ஏய் என்ன பொம்பளையா நீனு?
போயிட்டு வா.
ஏய் அது என்ன
பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபா பையன் இங்கே புரி
ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொரா இருக்காடி. எரும மாடு எரும மாடு.
காசு வாங்கிட்டு அப்புறமா பேசிக்கிறோம். எதாக இருந்தாலும் முதல்ல மணி மேக்ஸ் மணி திங்ஸ்.
எரும மாடு பொம்பளையா நீனு? ஹார்மோனியம் படியா இல்லை மூத்திர படியா?
ஏடி வெக்கமான சூடு சொர இருக்காடி. எரும மாடு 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 எரும மாடு
ஓ நைஸ் பியூட்டிஃபுல் சாங். யார் மியூசிக்கு? எருமாடு மியூசிக்காது. பசுமாடு ரெண்டும் பேட்டரி விழுந்து போச்சு.
எரும மாடு.
எரும மாடு.
ஏய் ஆம்பளைல இருக்கான் அப்படி அசிங்கமாச்சி, வெக்கமா இல்ல?
என்னம்மா அசிங்கமாலாம் பண்ணலை, அழகா பண்ணனால தான் அழகேசன் போட்டோ எடுத்து வச்சிருக்காப்புல.
எப்படி அழகா இருக்கு.
பாருங்க, சிரிச்ச முகமா இருக்கும்.
நன்றி சொல்லுங்க.
அன்பளிப்பினை வாரி வழங்கி அருமைக்குரிய அன்பு தாயார் அம்மா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அன்பளிப்பு கொடுத்துருக்கு. நன்றி கலந்த வணக்கம்.
இதை சொல்லலை
இது வந்து நம்ம 3 பேருக்கும் சேர்ந்து.
அப்படியா?
ஆமாடி,
அப்போ கொடுங்க, என்கிட்ட இருக்கட்டும். அதில் இந்த அக்கௌண்ட்டில் ஓட்டோம்னா தான்
ஏ
எங்கள் மூவருக்கும் அன்பளிப்பினை வாரி வழங்கி அருமைக்குரிய அன்பு தந்தையாருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எவனு ஏடிஎம் இல்லாமல் இருக்க முடியாது.
நன்றி.
ஆடணுமா வேணாமா?
ம்
அன்பளிப்பு கொடுத்தாங்க.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே. ஏய் இந்தாடி இந்தாடி, ஏய் எரும மாடு, ஏய் இந்தாடி, ஏய் கீழே பாரு, கீழே பாரு.
இரும்பு நோக்கி காந்தம் போகத்தான் செய்யும்.
டே அங்க எங்க பாக்குற, உனக்கு கீழே பாரு.
எனக்கு நானேவா
ஏய் பாருடி.
கன்றாவின்னு சொல்லக்கூடாது சாமி.
ஏய் இப்ப பாக்குறியா என்ன சொல்ற?
சாமியை போய் கன்ற.
சீ ஐயோ ஐயோ, ஆமாண்டி, எதை மூடணுமோ அதை மூடா மூஞ்சியை மூடுறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
மூஞ்சியை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்வாங்க? சீ முழிக்காத.
என் மூஞ்சில முழிக்காத.
ஆமா ஆமா,
மூஞ்சி மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி புடுவோம், கொளுத்தி போடி.
ஏற்கனவே கொளுத்திட்டு விட்டுறதா?
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம் சோ ஆலோலம்.
ஏய் எரும மாடு, பொம்பளையா நீனு? என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய் இந்தாடி, என்னடி இப்படி அரையும் குறையுமா வந்திருக்க?
அழகப்பா அழகப்பா,
ஏய் சீ மூடுறி முதல்ல. ஐயோ கடவுளே.
குளிக்கலாம்னு வந்தே மோட்டரில் தண்ணி இல்லை, உள்பாவாடையை மறந்துட்டு வந்துட்டேன்.
சரி உள்பாவோட எங்க கையில யாரோடது?
எங்கள் வீட்டுக்காரர் கையில தான் எடுத்து கட்டிட்டு
எது யார் உங்க வீட்டுக்காரு?
பொட்டுக்காரர்
பொட்டிக்காரர் தான் உங்க வீட்டுக்காரரா?
பொட்டிக்காரர் தான் உங்க வீட்டுக்காரா?
மாமா பாருங்க, நீங்க இல்லைங்கவும் குளி எதுக்கு எடுத்தாலும் தீர்மானம் வைக்கிறானே. பொன்னாடி அணிவித்துக்கோ.
ஏய்
இப்ப ஏண்டி இப்படி இப்ப அந்த
இந்தாருங்க.
குளிக்க போனேன்,
குளிக்க போற லட்சணமா இப்படி ஊரு சேனமே பாக்குதே.
ஏண்டி ஏய் ஏங்க இந்தாருங்க, என்னங்க பொண்டாட்டி வளர்த்து வச்சிருக்கீங்க?
சோப்பு வாங்கல. பொண்டாட்டி வளர்க்கறது இல்ல, புடலங்காதான் வளர்க்கறது.
பொண்டாட்டி என்னங்க பொண்டாட்டி வச்சிருக்கீங்க?
பொண்டாட்டி வைப்பாங்களா? வப்பாட்டி தான் வச்சுக்கிறாங்க. பேச்ச பாரு, பழக்க வழக்கத்தை பாரு,
உங்க பொண்டாட்டி மாசமா இருக்கா?
மோசமா இருக்கு.
ஒரு சோப்பு வாங்கி தர முடியாம ஏங்க அவர் அரைகுறையா வந்து நிக்கிறாளே, ஒரு சோப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா அவளுக்கு? ஐயய்ய,
என்ன ஒண்ணு மேல இருக்கு, ஒண்ணு கீழே இருக்கு, என்ன
ஏன் மாமா ஒண்ணு மேலையும் கிளையுமா இருக்கு பாருங்க.
சரியா இருக்கு செல்லா.
என்ன எனக்கு சேவிங் பண்ண போற மாதிரி.
பாவாடை தாவணி
என்ன உங்க புருஷன் அத என்ன உங்க
பாட்டு உருவமா
சரி நான் போய்
புருஷன் அதை புடிச்சு புடிச்சு பாக்குறாரு, இருக்கா இல்லையாண்ணா?
நான் குளிக்கிறேன், சோப்பு ஆயிட்டு வாங்க.
வாடா செல்லம் போவா நம்ம.
பாவாடை
ஐ ஐ
மாமா துண்டை மறந்துட்டீங்க.
என்னங்க பொண்டாட்டி வச்சிருக்கீங்க?
என்னங்க பொண்டாட்டி வளர்த்து வச்சிருக்கீங்க? ஓ பொண்டாட்டி வளர்க்கறது இல்லையோ?
பொண்டாட்டி வளர்க்கறதுமா புள்ளையத்தாமா வளர்க்கறது. பொண்டாட்டி கட்டியிருக்கிய
என்ன பொண்டாட்டி வச்சிருக்கீங்க?
இந்தம்மா வச்சுட்டே பாப்பா.
ஆலோலம் சோ ஆலோலமே.